தமிழக சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற நம்பிக்கை கோரும் தீர்மானம் மீதான வாக்கெடுப்பில் முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க அரசு அமோக வெற்றி பெற்றது. நம்பிக்கை தீர்மானம் மீதான வாக்கெடுப்பில் அரசுக்கு ஆதரவாக நூற்று இருபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக பதினோரு உறுப்பினர்களும் வாக்களித்தனர். இந்த மகத்தான வெற்றியின் மூலம் தமிழ்நாட்டில் அம்மா வழியில் செயல்படும் அரசு மீண்டும் அமைக்கப்படும் என்ற சின்னம்மாவின் சபதம் நிறைவேறியுள்ளது. அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மா தலைமையில் கடந்த பதினான்காம் தேதி நடைபெற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் திரு எடப்பாடி கே பழனிசாமி அ.இ.அ.தி.மு.க சட்டமன்ற கட்சித் தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஆளுநர் விடுத்த அழைப்பின் பேரில் தமிழ்நாடு முதலமைச்சராக திரு எடப்பாடி கே பழனிசாமி கடந்த பதினாறாம் தேதி பதவியேற்றுக் கொண்டார். அவருடன் முப்பது அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். திரு எடப்பாடி கே பழனிசாமி சட்டப்பேரவையில் பதினைந்து நாட்களில் தனது அரசின் பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்றும் ஆளுநர் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் தமிழக சட்டப்பேரவை இன்று காலை கூடியது. அரசு மீது நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி முன்மொழிந்தார். சட்டப்பேரவை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட திமுக உறுப்பினர்கள் தொடர்ந்து அமளியிலும் அராஜகத்திலும் கூச்சல் குழப்பத்திலும் ஈடுபட்டதால் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அவை ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் மூன்று மணிக்கு தொடங்கிய போது அரசு மீது நம்பிக்கை கோரும் தீர்மானம் மீது வாக்கெடுப்பு நடைபெற்றது. நம்பிக்கை தீர்மானத்திற்கு ஆதரவாக நூற்று இருபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் எதிராக பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களும் வாக்களித்தனர். இதனைத் தொடர்ந்து நம்பிக்கை கோரும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் திரு தனபால் அறிவித்தார்.
திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக கொண்ட அமைச்சரவை மீது இப்பேரவை தனது நம்பிக்கையை தெரிவிக்கிறது என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்மொழிந்த இத்தீர்மானத்தை அவையினுடைய முடிவுக்கு விடுகின்றேன். பிளாக் ஒன் ஒன்று பகுதி ஒன்றில் தீர்மானத்தை ஆதரிப்போர் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தற்போது பகுதி ஒன்றில் தீர்மானத்தை எதிர்ப்போர் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பிளாக் எண் ரெண்டு பகுதி ரெண்டில் தீர்மானத்தை ஆதரிப்போர் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தற்போது பகுதி ரெண்டில் தீர்மானத்தை எதிர்ப்போர் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பிளாக் எண் மூணு பகுதி மூணில் தீர்மானத்தை ஆதரிப்போர் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தற்போது பகுதி மூணில் தீர்மானத்தை எதிர்ப்போர் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பிளாக் எண் நாலு பகுதி நாலில் தீர்மானத்தை ஆதரிப்போர் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
தற்போது பகுதி நாலில் தீர்மானத்தை எதிர்ப்போர் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்பெற்று வாக்குகள் பின்வருமாறு எண்ணி கணிக்கப்பட்டன. தீர்மானத்தை ஆதரித்தோர் நூத்தி இருபத்தி ரெண்டு, தீர்மானத்தை எதிர்த்தோர் பதினொன்று, நடுநிலை வகித்தோர் யாரும் இல்லை. தீர்மானத்தை ஆதரித்தோர் அதிகமாக இருப்பதால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தீர்மானம் நிறைவேறியது, வெற்றி பெற்றது. தீர்மானம் வெற்றி பெற்றது. தீர்மானம் தீர்மானம் வெற்றி பெற்றது என பேரவைக்கு அறிவிக்கின்றேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அரசு தொடர்ந்து சிறப்பாக நடைபெற அம்மா அவர்களின் அரசு தொடர்ந்து சிறப்பாக நடைபெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா வழியில் செயல்படும் அரசுக்கே அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் பொதுமக்களும் பேராதரவு அளிக்கிறார்கள் என்பது இந்த வெற்றியின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.